எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுகமதி. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எனது அன்பார்ந்த மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று பல்லாண்டு வாழ்க. நம்ம வாழ்க்கை துணை நலம் அப்படிங்கிற அதிகாரத்துல இருந்து திருக்குறளின் பொருள் விளக்கம் பார்த்துட்டு இருக்கோம். இன்றைய பதிவுல 55 மற்றும் 56ஆம் திருக்குறளின் பொருள் விளக்கம் பார்க்கலாம். அதிகாரம் 6, வாழ்க்கை துணை நலம். குறள் எண் 55. தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யென பெய்யும் மழை. தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யென பெய்யும் மழை. இந்த குறளோட ஒவ்வொரு வார்த்தைக்கும் என்ன அர்த்தங்கிறத பார்க்கலாம். தெய்வம் கடவுள், தொழாள் வழிபட மாட்டாள், கொழுநன் கணவன், தொழுதெழுவாள் அவனை வணங்கி எழுவாள், பெய்யென பெய்யென்றால் பெய்யும் மழை, பெய்யும் மழை. இதோட முழு பொருளையும் பார்க்கலாம். தெய்வத்தை வழிபடாமல் தன் கணவனை தெய்வமாக வழிபடும் பெண் பெய் என்று சொன்னால் மழை பெய்யும். நம்ம தெய்வத்தை எதுக்காக வணங்குறோம்? ஏன்னா தெய்வம் பேரறிவு கொண்டது, பேராற்றலை கொண்டது, முடிவில்லாதது, அழிவில்லாதது, ஒளிமயமானது. இப்படி பல சிறப்பு அம்சங்களை கொண்டு இருக்கிறதுனால தான் நம்ம தெய்வத்தை வணங்குறோம். இந்த குறள்ல கணவனை மனைவி தெய்வமாக வணங்கினா அவ பெய்யன்னு சொன்னா மழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி தெய்வமா வணங்கணும் அப்படின்னா அந்த கணவன் எப்படிப்பட்டவனா இருக்கணும்? அவனும் தெய்வத்துக்கு இணையா இருக்கணும் இல்லைங்களா? அப்படி இருந்தாதானே தெய்வத்தை விட கணவனை தெய்வமா வணங்குவா. இல்வாழ்க்கை அப்படிங்கிற அதிகாரத்துல கணவன் எப்படி இருக்க வேண்டும், எவ்வாறு வாழ வேண்டும் அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருப்பாரு. அந்த அறத்தின்படி அவன் வாழ்ந்தா அவனுக்கு என்ன பெருமை கிடைக்குங்கிறதும் சொல்லியிருப்பாரு. நீங்க இல்வாழ்க்கை அதிகாரம் பார்க்கல அப்படின்னா என்னுடைய பழைய பதிவு போய் பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா நல்லா புரியும். அதாவது என்ன பெருமை கிடைக்கும் அப்படின்னா, அவன் மண் உலகத்துல இருந்தாலும் விண்ணுலக தெய்வமா போற்றப்படுவான் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ அப்படிப்பட்ட கணவனை மனைவியும் தெய்வமா தானே பாப்பா. தெய்வ தன்மையுள்ள கணவனை புரிஞ்சுக்கிறதுக்கு மனைவிக்கும் அந்த தெய்வத்தன்மை இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தானே அந்த தெய்வத்தன்மையை புரிஞ்சு கொள்ள முடியும். அப்ப அந்த மனைவியும் தெய்வத்தன்மைக்கு உயர்ந்து இருக்கான்னு அர்த்தம் இல்லைங்களா? அப்படி தெய்வத்தன்மையோடு இருக்கிற ஒரு பெண்ணுக்கு பஞ்சபூதங்கள் கட்டுப்படாதா என்ன? அப்படிப்பட்ட பெண் பெய் அப்படின்னு சொன்னா மழை பெய்யாமையா இருக்கும்?
இதைத்தான் இங்க வள்ளுவர் சொல்றாரு. அற வழியில வாழ்ற கணவனும் மனைவியும் தெய்வ நிலைக்கு உயர்ந்து இருப்பாங்க. அதனால அந்த மனைவி பெய்யுன்னு சொன்னா மழை பெய்யும். இதற்கு நான் எழுதிய பொருள் கவிதை: பதியை இறையென போற்றும் மனைவி பெய் என்றால் பெய்யும் மழை. பதியை இறையென போற்றும் மனைவி பெய் என்றால் பெய்யும் மழை. இதோட பொருள் உங்களுக்கு எளிதாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த குறளின் பொருள் விளக்கம் பார்க்கலாம். அதிகாரம் 6, வாழ்க்கை துணை நலம், குறள் எண் 56. தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சார்ந்த சொற்காத்து சோர்விலாள் பெண். தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சார்ந்த சொற்காத்து சோர்விலாள் பெண். இந்த குறளோட ஒவ்வொரு வார்த்தைக்கும் என்ன அர்த்தம் அப்படிங்கிறத பார்க்கலாம். தற்காத்து தன்னை காத்து, தற்கொண்டார் பேணி தன் கணவனின் நலனை காத்து, தகை சார்ந்த புகழ் வாய்ந்த, சொற்காத்து புகழை காத்து, சோர்விலால் சோர்வு இல்லாதவள் பெண், அவளே மனைவி. இதோட முழு பொருளையும் பார்க்கலாம். தன்னை காத்து தன் கணவனையும் காத்து நல்புகழை தக்க வைத்து சோர்வில்லாதவளே மனைவி அப்படின்னு சொல்றாரு. அதாவது அற வழியில வாழ்ற பெண் தன்னை காத்து கொள்ளும் ஆற்றலை பெற்றவளாகவும் தன் கணவனை காக்கும் ஆற்றலை பெற்றவளாகவும் நற்புகழை தக்க வைத்துக் கொள்பவளாகும். இந்த நற்புகழ் அப்படிங்கிறது எப்ப வரும் அப்படின்னா, அறச்செயல் செய்வதனால ஒரு நற்புகழ் வரும் இல்லைங்களா? இப்போ பணக்காரங்களா இருந்தாலே புகழ் கிடைச்சிருது இப்பெல்லாம். அந்த புகழ் இல்லை திருவள்ளுவர் சொல்றது. நற்புகழ். நற்புகழ் அப்படின்னா அறச்செயல் செய்யறதுனால வர புகழ். அதாவது துறவிகள், வறியவர்கள் அவர்களுக்கெல்லாம் செய்யற உதவி. இந்த 9 கடமை சொன்னார்ல, அதுதான். அந்த மாதிரி இருக்கிற ஒரு மனைவியோட அறச்செயல்னால அவளுக்கு ஒரு புகழ் கிடைக்கும் இல்லையா? அந்த புகழை தக்க வச்சு கொள்ற ஒரு பெண்ணா இருக்கணும். அதுல சோர்வில்லாத பெண்ணா இருக்கணும் அப்படிங்கிறாரு. சோர்வு அப்படிங்கிறது மன சோர்வையோ உடல் சார்ந்த சோர்வையோ அவர் குறிப்பிடல. தன்னோட கொள்கையில ஒரு சோர்வு இல்லாம இருக்கணும் அப்படிங்கறதான் சொல்றாரு. எப்படிப்பட்ட கொள்கை? அற வழியில வாழணும். அதாவது கணவனுக்கு சொல்லப்பட்ட கடமைகள், அந்த கடமைகளை ஆற்றுவதற்கு உறுதுணையா இருக்கிறதுல எப்பயுமே சோர்வு இல்லாம இருக்கணும் அப்படிங்கறதான் இங்க அவர் சொல்றாரு. அறச்செயல் செய்வதுல ஒரு சலிப்பு வந்துடக்கூடாது அப்படிங்கறதான் இங்க குறிப்பிட்டு சொல்றாரு. இந்த குறளுக்கு நான் எழுதிய பொருள் கவிதை: தன் நலனோடு கணவனையும் காத்து நற்புகழை தக்க வைத்து சோர்வடையாதவளே மனைவி. தன் நலனோடு கணவனையும் காத்து நற்புகழை தக்க வைத்து சோர்வடையாதவளே மனைவி. இதோட பொருள் உங்களுக்கு எளிதா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் 2 திருக்குறளின் பொருள் விளக்கத்தோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.